எல்லா புகழும் இறைவனுக்கே. வேளாங்கண்ணி பாடல் சொந்த பாடல். கற்பனைக்கு எட்டாத காவியமே, காலத்தால் அழியாத ஓவியமே. கற்பனைக்கு எட்டாத காவியமே, காலத்தால் அழியாத ஓவியமே. வேளாங்கண்ணி தாயே உன்னை வேண்டுவோமே, வேளாங்கண்ணி தாயே உன்னை வேண்டுவோமே. விரதமிருந்து நடந்து வந்து போற்றுவோமே, விரதமிருந்து நடந்து வந்து போற்றுவோமே. கற்பனைக்கு எட்டாத காவியமே, காலத்தால் அழியாத ஓவியமே. என்ன தவம் செய்தோமோ உன்னை காண வந்தோம், என்ன தவம் செய்தோமோ உன்னை காண வந்தோம். என்னாலும் உன்னை வணங்கி மண்டியிட்டு நின்றோம், என்னாலும் உன்னை வணங்கி மண்டியிட்டு நின்றோம். வாடாத மலரல்லவா என் தாயே, எனையாளும் தெய்வம் அல்லவா என் சேயே. கற்பனைக்கு எட்டாத காவியமே, காலத்தால் அழியாத ஓவியமே. இசையாக வடிவெடுத்து நீ வந்தாய், இன்மையான வார்த்தைகளில் நீ நின்றாய். இறைவன் என்ற தூதனை நீ பெற்றாய், எல்லோரையும் வாழ வைத்து நீ மகிழ்ந்தாய். கற்பனைக்கு எட்டாத காவியமே, காலத்தால் அழியாத ஓவியமே. தாகம் என்ற இசைக்குழுவை நீ தந்தது, தரணியெல்லாம் புகழ் பாட பேர் வந்தது. தாகம் என்ற இசைக்குழுவை நீ தந்தது, தரணியெல்லாம் புகழ் பாட பேர் வந்தது. பாட்டுக்கு பல்லவிகள் நீ தந்தது, பாட்டுக்கு பல்லவிகள் நீ தந்தது. மக்கள் பரவசமாய் பாடல் கேட்டு மகிழ்ந்தாடுது, மக்கள் பரவசமாய் பாடல் கேட்டு மகிழ்ந்தாடுது. கற்பனைக்கு எட்டாத காவியமே, காலத்தால் அழியாத ஓவியமே. வெள்ளையர்க்கு விசுவாசம் நீ காட்டினாய், வந்தவர்க்கு வழிகாட்டி நீ வாழ்த்தினாய். வெள்ளையர்க்கு விசுவாசம் நீ காட்டினாய், வந்தவர்க்கு வழிகாட்டி நீ வாழ்த்தினாய். பொன்னும் தந்து பொருளும் தந்து புகழ் சூட்டினாய், பொன்னும் தந்து பொருளும் தந்து சுகழ் புகழ் சூட்டினாய். பொக்கிஷமாய் நீ வந்து வரம் தந்தாய், பொக்கிஷமாய் நீ வந்து வரம் தந்தாய். கற்பனைக்கு எட்டாத காவியமே, காலத்தால் அழியாத ஓவியமே. பாடல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.